THEAN VALLI channel சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நில், கவனி, சரி செய். இதுதாங்க நம்ம சுவாமி விவேகானந்தருடைய தாரக மந்திரம். ஹெல்த்துலேயோ பிஸ்னஸ்லேயோ அல்லது லைஃப்லேயோ ஒரு சின்ன ஒரு லாக் ஆகிட்டா கூட நாம் வந்து அதை வந்து மனசு உடையப்படாது. அதை நின்று சரி பண்ணித்தான் அடுத்த கட்டத்துக்கு நாம் நகரணும். நில், கவனி, சரி செய். எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நாம் விட்டுறக்கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணுங்க. அப்போ தான் வாழ முடியும். இப்போ எதனால் அப்படி லாக் ஆச்சுன்ட்டு கொஞ்ச நேரம் வந்து அதை யோசித்து பார்க்கணும். அதை நில், கவனி, அதெல்லாம் கவனித்து பார்த்துட்டு அதை சரி செய்யணும். சரி செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இப்போ உடம்புக்கே சரியில்லைன்னா கூட ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். அது பார்த்துக்கலான்ட்டு வந்து அசால்ட்டாக நம்ம விடக்கூடாது. அதே மாதிரி தான் தொழிலையும் அப்படித்தான், எதுவாக இருந்தாலும் அப்படித்தான். அதை சின்னதாக இருக்கும்போது சரி பண்ணிட்டோம்னா நாளைக்கு பெருசாக வந்து சிரமப்பட வேண்டியதில்லை. இது எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கு நம்மளுக்கு மொதல் தைரியம் வேணும். இதை என்னங்கிறது வந்து இதை விட்டு விலகணும்னாலும் அது விடாது. அதனால் வந்து தைரிய லட்சுமி இருந்தால் தான் எல்லா லட்சுமியும் கூட இருக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. எவ்வளவுதான் என்ன செல்வ வளம் என்ன இருந்தாலும் தைரியம் இல்லைன்னா எல்லாம் விட்டு போயிடும். அதனால் மனோதைரியம் முக்கியமாக இதுக்கு தேவைப்படும். நம்ம குழந்தைகளுக்கும் கூட சிறு வயதிலிருந்தே தைரியத்தையும் சொல்லி வளர்த்தணும். முடியும், பார்த்துக்கலாம், அதை பண்ணிக்கலாம், நீ தான்ப்பா ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாகவே அதுகளை வளர்த்தணும். நம்ம சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் மாறும்போது ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து உதவி செய்யாட்டி கூட அது பார்த்துக்கலாம், நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்ததுன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க. இல்லை இது முடியாது, இது ஆகாது, உன்னால் ஆகாது எதுவுமே அப்படின்னு சொல்லி நம்ம தைரியத்தையும் கெடுக்கிறவங்களா இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்குங்க. வெற்றியும் தோல்வியும் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் மனசில் தான் இருக்குது. காலம் வந்து எல்லாத்தையும் மாற்றி போட்டுரு, எதுவும் நிரந்தரமல்ல. அடுத்து நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.